அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தமிழை பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிடும் லஞ்ச் பாக்ஸ் கட்டினா எவ்வளோ பெரிய கலாட்டா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டில் நடந்த சின்ன கலாட்டாவை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது மாதிரி உங்கள் வீட்டில் எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். மார்னிங் டிஃபன்லேருந்து ஆரம்பிச்சிடலாம். மார்னிங் டிஃபனுக்கு என்ன பண்ணேன் அப்படின்னா வந்து இட்லி தான் வந்து வச்சேன். இட்லிலே காலையிலே ஒரு பஞ்சாயத்தை கூட்டிட்டாங்க. ஒருத்தவங்க சொன்னாங்க எனக்கு சட்னி தான் வேணும் அப்படின்ட்டு, இன்னொருத்தவங்க சொன்னாங்க சாம்பார் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிடா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக சட்னியை மட்டும் அரைச்சி வச்சு நைட்டு இருந்த சாம்பாரை வச்சு எப்படியோ மேனேஜ் பண்ணி பேக் பண்ணியாச்சு. மதியம் லஞ்சுக்கு சரி காலையில் தான் இப்படி ரணகலமாக போணுச்சு அப்படின்னு பார்த்தா மதியம் அதை விட ஒன்று காத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லஞ்சு கட்டும்போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. என்ன கட்டினேன் அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி ஒயிட் ரைஸ் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து சாதம் வந்து கட்டிக்கிடலாம். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வந்து 1க்கு 2 3 குட்டீஸ் இருக்க வீட்டில் வந்து எப்படி வந்து லஞ்ச் பேக்லாம் கட்டுறீங்க, இல்லை இந்த மாதிரி தான் பஞ்சாயத்தோடு தான் ஆரம்பிப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் சொல்கிறது. சோறு ஒரு வழியாக கட்டியாச்சு. இன்றைக்கி வந்து என்ன குழம்பு வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தா வந்து இது வந்து ராப்படியானம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊர் சைடு சொல்லுவாங்க. அதாவது எல்லா காய்கறியும் போட்டு புளி தேங்காய் பால்லாம் ஊற்றி இறால் கொண்ட கடலையெல்லாம் போட்டு வைக்கிறது. டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் ஃபஸ்ட் நாள் வச்சு சாப்பிட்றத விட அடுத்த நாள் வச்சு சாப்பிடும்போது இன்னுமே அட்டகாசமாக இருக்கும். அந்த குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சேன். அதுலேயும் ஒரு பஞ்சாயத்து. அதாவது ஃபஸ்ட்டு பாப்பா சொன்னாங்க நான் இந்த குழம்பு வந்து கொண்டுட்டு போகிறேன், எனக்கு தனியாக தான் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி அவங்களுக்கு வந்து தனியாக ஊற்றி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் எல்லா காய்கறியுமே திங்க மாட்டாங்க, அதுவும் ஒரு பிரச்சனை. ஐயோ சவு சவும் உருளைக்கிழங்கு மட்டும்தான் வைக்க சொன்னாங்க. சரி அதையும் வச்சுட்டு அது கூடவே வந்து கொஞ்சம் கொண்டக்கடலை இறால் எல்லாத்தையுமே போட்டு விட்டு கொஞ்சமாக குழம்பு ஊற்றி அவங்களுக்கு ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணிவிட்டு அப்பாடான்னு சொல்லிட்டு மூச்சு விடலான்னு பார்த்தா கடைசி அந்த பாப்பா என்ன பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தா எனக்கு இந்த குழம்பே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு ட்விஸ்ட் வச்சுச்சு. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து கேரட் குழம்பு தான் வந்து நைட்டு வந்து வச்சுருந்தேன். சரி இதை வச்சு தரவா அப்படின்னு கேட்டேன். சரி ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அப்பாடா ஒரு பெரிய கவலை விட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேரட் குழம்பு ஊற்றியே பேக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேரட் குழம்பு வந்து எப்படி வச்சேன் அப்படின்னா வந்து பாசிப்பருப்பு போட்டு அதில் தேங்காய் பால் ஊற்றி முட்டை ஊற்றி வச்சோம்னா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி தான் ரெடி பண்ணியிருந்தேன். அவங்களுக்கு வந்து தனியாக வந்து அந்தளவுக்கு வச்சு சாப்பிட்டுக்க தெரியாது, அதனால் மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிக்ஸ் பண்ணி தான் கொடுத்தேன். ஏன் பெரிய பாக்ஸில் வைக்கிறேன் அப்படின்னா வந்து எப்படியா இருந்தாலும் வந்து பாதி பாக்ஸ் வந்து அப்படியே வந்து கொண்டுட்டு வந்துடுவாங்க. அதனால் சரி சின்ன பாக்ஸாக இருந்தால் அதில் பாதி கொண்டுட்டு வரும்போது ரொம்ப தான் கம்மியான அளவு சாப்பிட்ருப்பாங்க. இந்த மாதிரி பெரிய பாக்ஸில் கட்டி பாதி கொண்டுட்டு வந்தால் நமக்கு வந்து ஓரளவுக்கு அவங்க சாப்பிட வேண்டிய அளவு சாப்பிட்ருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் திருப்தியாவது இருக்கும். அதனால தான் வச்சுருக்கேன். சைட் டிஷ்க்கு அவங்க வந்து இந்த குழம்பு எனக்கு வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் என்ன பண்ணேன் அப்படின்னா வந்து முட்டையை வேக வச்சு அதில் வந்து மிளகாய்த்தூள் உப்பெல்லாம் போட்டு அதை சும்மா ஃப்ரை பண்ணி அதை தான் வந்து வச்சுருக்கேன்.
அதோட இந்த பாப்பாவுக்கு வந்து இந்த ஸ்நாக் வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் முடிஞ்சிச்சு. சரி ஸ்நாக்ஸாவது ஒரே ஐட்டத்தை வச்சு கதையை முடிச்சு விட்றலான்னு பார்த்தா அதுலேயுமே பஞ்சாயத்து தான் இருந்துச்சு. பெரிய பாப்பா வந்து எனக்கு நாவல் பழம் நவாப்பழம் தான் வேணும்னு சொன்னாங்க. அது கொஞ்சம் இருந்துச்சு. அதில் லைட்டாக வந்து உப்பை போட்டு கொடுத்தாச்சு. சின்ன பாப்பா வந்து தம்ரூட் அல்வா, அதாவது எங்கள் ஊரில் வந்து இது வந்து தம்ரூட் அல்வான்னு சொல்லுவாங்க. ரொம்பவே ஃபேமஸ், டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுதான் வீட்டில் இருந்துச்சு. அதை கொண்டு போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அதோடு அவங்களுமே சரின்னு சொல்லிட்டாங்க. ஏதோ பெரிய கஷ்டமாக முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு. அதோட அவங்களுக்குமே அதையும் வச்சு விட்டாச்சு. இவ்வளோ தான் நம்ம குட்டீஸோட லஞ்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.